சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக அன்பு மிக்கவள் தாய், அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக மன்னிப்பவள் தாய் மட்டும்தான். தந்தை விரட்டுவார், தாய் விரட்ட மாட்டாள். தாய் விரட்ட மாட்டாள். தந்தை அடித்து உதைத்து அனுப்புவார், தாய் இரக்கம் காட்டுவாள். சகோதரர்களை, எவ்வளவு அநியாயம் செஞ்சு பாருங்க, தாய் இரக்கம் தான் காட்டுவாள். அவளால் அது மட்டும் தான் முடியும். இந்த தாயை இன்றி எத்தனை பேர் மதிக்கிறோம், எத்தனை பேர் மதிக்கிறோம். யமனிலே ஒரு பாதி, அதாவது ஒரு நாட்டுப்புறத்திலே ஒரு நடந்த ஒரு சம்பவம், சம்பவம் சொன்னாத்தான் எங்கட வாழ்க்கையில பாடமாயிருக்கும் என்றதனால சொல்றோம். கண்ணியமான சகோதரர்களே, யமனுடைய ஒரு இமாம் இந்த சம்பவத்தை அறிவிக்கிறாங்க. ஒரு வாலிபன், அவன் உம்மா மட்டும் தான், வாப்பா மௌத்தி, வாப்பா மௌத்தி, உம்மா ஒரு பத்தினியான ஒரு பெண், இளம் வயதிலேயே வாப்பா மௌத்தி. அதுக்கு பின்னால உம்மா திருமணம் செய்யல. அந்த தாய் என்ன செய்யறாங்க? மகனை அன்பாக வளர்க்கிறாங்க, அன்பாக வளர்க்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த பெண்ணோட பேசக்கூட விட மாட்டாங்க. ஏண்ட புள்ளட ஒத்துமொத்த அன்பும், ஏண்ட புள்ளட முழு அன்பும் எனக்கு மட்டும் கிடைக்கணும் என்று அந்த தாய் எதிர்பார்க்கிறாள். அதனாலதான் இன்னொரு கணவனை கூட தண்ட வாழ்க்கையில சேர்க்கல, சேர்க்கல உம்மா. இப்ப அந்த மகன் பெரியாள் ஆவுறான். அண்டை வீட்டில இருந்தான், ஒரு மோசமானவன். அவளுக்கு ஒரு மகள் இருந்தாள், அவளுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவன் என்ன செய்தான்? ஒரு நாள் இந்த பத்தினியான இந்த பெண்ணை, கணவன் இல்லாத பெண்ணை தப்பான ஒரு நடத்தைக்காக வேண்டி தடுமாறினான். அவள் அல்லாஹ்வை பயந்தவள், தன்னை பாதுகாத்துக் கொண்டாள், தன்னை பாதுகாத்துக் கொண்டாள். நீ இப்படி தவறாக நடந்தால் இந்த நாட்டுடைய அரசனிடத்திலே, இந்த நாட்டுடைய தலைவனிடத்திலே உனக்கு உன்னை பற்றி சொல்லி உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று பயம் காட்டினாள் அந்த பத்தினி பெண். இந்த நேரத்தில் இவன் உடனே திரும்பி விட்டான். இவன் ஒரு வைராக்கியம் வைத்தான், எப்படியாவது அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டும். யாரை? அந்த பெண்ணை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று வைராக்கியம் வைத்தவன் என்ன செய்தான்? தன்னுடைய மகளை வைத்து பிடித்தான். அவளுடைய மகளை, அவளுடைய அந்த தாயுடைய அந்த பத்தினி பெண்ணுடைய மகனை பிடித்தான். இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கினான். இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கி சொன்னான், நீ என்னுடைய மகளை முடித்தால் உனக்கு இன்னென்ன சன்மானம் தருவேன், என்னுடைய மாளிகை உனக்கு, என்னிடத்தில் இருக்கும் அனைத்து தங்கங்களும் உனக்குத்தான், என்னுடைய சொத்து பூராக உனக்குத்தான். சந்தோஷம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பெண், இவனால் தாங்க முடியாத அன்பு கொண்டான். இப்ப யாரும் மறந்தான்? உம்மாவை மறந்தான், உம்மாவை மறந்தான். ஏ உம்மாட அன்பு நிறைய வேண்டிய இடம், வேற ஒருத்தர் அன்பு வந்திருக்கிறது, வேற ஒருத்தர் அன்பு.
கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த நேரத்தில் அவன் சொன்னான் என்ன தெரியுமா? அந்த மோசமானவன், நீ என்னுடைய மகளை முடிப்பதாக இருந்தால் இவ்வளவு சொத்தையும் தருவேன், ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் தருவேன். என்ன நிபந்தனை தெரியுமா? உன்னுடைய உம்மாவை நீ கொல்ல வேண்டும். யார? தாய். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியமான சகோதரர்களே, சொன்ன வார்த்தை என்ன நிபந்தனை? உன்னுடைய தாயை நீ கொலை செய்து அவருடைய ஈரலை கொண்டு வர வேண்டும், ஹார்ட்டை கொண்டு வர வேண்டும் சொல்லுகிறான். இவன் போறான். இவனுக்கு தேவை சொத்து வேணும், சொத்து வேணும், அந்த பெண்ணை அடையணும். போறான், போயிட்டு பார்க்கிறான், எட்டி உம்மா தூக்கம், உம்மா தூங்குறாங்க. கத்தி எடுத்து ஒரு குத்து குத்தினான், தாய கொலை செஞ்சான், கிழிச்சா நெஞ்ச, ஹார்ட் எடுத்தான். எடுத்துட்டு ஓடி வாரான். ஓடி வார நேரம் எடர்பட்டு கீழே விடுகிறான். ஹார்ட் கையில இருக்குது. அந்த ஹார்ட் பேசுது, யா வலதில் ஹபீப், எனது அருமை அன்புக்குரிய மகனே, ஹல் அசாபக சூ, உனக்கு ஏதாவது கெடுதி வந்துட்டா வாப்பா? தாயுடைய இதயமாக இருந்தாலும் மகனோடு பேசும். ஏன் அந்த இதயம் பூராக இருப்பது மகனுடைய அன்பு, பிள்ளையினுடைய அன்பு. இத புள்ளைகள் விளங்குது இல்ல. இன்றைக்கு நாங்க விளங்குறோம் இல்லை எங்கட உம்மாட அன்பு இரக்கத்தை. அதுக்கு பின்னால சகோதரிகளே, தாய்மார்களே, இவன் எழும்புறான், எழும்பி கவலைப்படுறான். என் உம்மா பேசினா பரவாயில்ல, என் உம்மாட ஹார்ட் வேலை செய்யும் தெரியும் எங்களுக்கு. ஹார்ட்டை கலட்டினாலும் வேலை செய்யும் சில நிமிடங்கள். அப்ப வேலை செய்யற அந்த ஹார்ட் பேசுது என்னோடண்டா, என் தாய் எவ்வளவு என்போடு அன்பு வைத்திருக்கிறாள். கவலை தாங்க முடியல. இப்படிப்பட்ட பாவி நான் எதற்காக இதற்கு பின் உயிர் வாழ வேண்டும் என்று கத்தியை எடுத்து குத்த பார்க்கும் போது மரண படுக்கையில இருக்கிறாள் தாய், இன்னும் மௌத்தாகல்ல. அந்த தாய் சொல்லுகிறாள், யா புனை, எனது மகனே, எனது மகனே, என்னுடைய உள்ளத்தை நீ கொன்றுடாத. ஏண்ட ஒரு உள்ளத்தை நீ கொண்டுட்டாய். இன்னக்கு கதத்த நப்சியல் அவ்வல் கல்பில் அவ்வல், என்னுடைய முதல் உள்ளத்தை நீ கொண்டுட்டாய் மகனே. வலா தக்துல் கல்ப தானி, இரண்டாவது உள்ளத்தை கொன்றாத. ஏன் தெரியுமா? ஏண்ட இரண்டாவது உள்ளம் நீடா, ஏண்ட இரண்டாவது உள்ளம் நீ தாண்டா மகனே, கொன்றுடாதே, உன்னை நான் மன்னிச்சிட்டேன் பாப்பா. உம்மா சொல்றாங்க. இவள் தான் தாய், இவள் தான் தாய். இந்த தாய்க்கு தான் அல்லாஹ் சொல்றான், மக்களே, பிள்ளைகளே, அனிஷ்குர்லி வலிவாலிதைக், எனக்கு நன்றி செலுத்தி நான் உனக்கு இஸ்லாத்தை தந்ததுக்காக, உன்னை பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கியதுக்காக உண்ட சொர்க்கம் உண்ட உம்மா நன்றி செலுத்தி என்று சொன்னான் அல்லாஹ்.